ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து அமௌண்ட் அனுப்பி விட்டுருக்கீங்க. இந்த 2 டேஸ்க்கு முன்னாடி இருந்தே வந்து அமௌண்ட் பே பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஆயில் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. நான் இன்னும் கொரியரே போடலை. கொரியர் போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேன். நான் கொரியரே போடல, தவறாக நினச்சிக்காதீங்க. நான் கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஈவினிங்குள்ளே கொரியர் போட்டுருவேன். ஆயிலெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். கடைசியில் பார்த்தா கவர் இல்லை, அந்த பேக் பண்ணுறதுக்கு கவர் இல்லை. நான் அதை வந்து கவனிக்காமல் விட்டுட்டேன். பாட்டிலும் 1-2 குறைவாக இருக்குது, எண்ணி பார்த்தேன். எங்கள் வீட்டுக்காரரும் பார்த்திங்கன்னா வெளியூர் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. இன்னும் 2 நாள் ஆகும் வரதுக்கு. அவங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் இப்பயே போய் எல்லாம் கவரெல்லாம் வாங்கிட்டு வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அனுப்பி விட்டுருப்பேன். அதாவது அமௌண்ட் போட்டவங்களுக்கு மட்டுமாவது அனுப்பி விட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் எடுக்காமல் கூட 2 டேஸ் கழித்து கூட ஆர்டர் எடுத்திருப்பேன். இப்போ அமௌண்ட் போட்டு விட்டவங்களுக்கே நான் இன்னும் கொரியர் பண்ணாமல் இருக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னும் ஆயில் வரலையே, 2 டேஸில் 3 டேஸில் வந்துருன்னு சொன்னாங்க, இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. நான் இன்னும் கொரியரே போடலை. அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வேலைக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன், வந்துட்டு நான் கவரு பாட்டிலெல்லாம் வாங்கிட்டு வரேன், அதுக்கப்புறமா நம்ம கொரியர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிருந்து 1 கிலோமீட்டர் நடந்து போய் பஸ் ஏறணும். ஏறி அங்கே போயிட்டு கொரியர் ஆஃபீஸுக்கு வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் ஸ்டாப்லேருந்து. அதுக்கப்புறமா கவர் வாங்குறதுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகணும். நிறைய வேலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்து கவரெல்லாம் பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்டு மறுபடியும் நான் திரும்ப நடந்து போய் தான் பஸ் ஏறணும். மறுபடியும் இங்கே வந்து 1 கிலோமீட்டர் நடக்கணும். ரொம்ப நான் வந்து போன வாரமே ஃபுல்லாக பங்களாபுதூர் தொடர்ந்து நடந்து எனக்கு ரொம்ப கால் வந்து வலியாக இருக்குது. இன்றைக்கி எப்படியாவது போய் போட்டுடலாம் கொரியர், அமௌண்ட் வாங்கினவங்களுக்கு மட்டும் போட்டு அதுக்கப்புறமா ஆர்டர் வந்து நம்ம நிறுத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அட்ரஸ் எல்லாம் கூட நைட் நோட் பண்ணி வச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது. நடந்து என்னால் வெயிலில் போயிட்டும் வர முடியாது. அந்த டைமுக்குள்ளே வேன் வரதுக்குள்ளேயும் நான் வரணும். அதனால தான் பார்த்துட்டு சரி உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குதுன்னு கால் பண்ணி எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னோன்னே, சரி 2 நாளில் நான் வந்துடுறேன், நீ சொல்லிடு, வீடியோ போட்டு சொல்லிடு, ஆயில் இன்னும் யாருக்கும் அனுப்பலை அப்படின்னு சொல்லி சொல்லிடு. அமௌண்ட் வாங்கினவங்க தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னடா அமௌண்ட் வாங்கிட்டு இன்னும் ஆயில் இந்த பொண்ணு அனுப்பலையே அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. நான் அமௌண்ட் வாங்கின எல்லாமே நோட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். அமௌண்ட் வாங்காதவங்ககிட்ட கூட நான் ஆர்டர் எடுக்காமல் விட்டுருவேனோ தவிர அமௌண்ட் வாங்கினவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஆயில் போட்டு விட்டுருவேன். இன்னும் 2 நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நான் கொரியர் போட்டுறேன். ஏன்னா எனக்கு வந்து கஷ்டமாக போச்சு. எப்போவுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு 2 நாள் நான் கொரியர் போட்டுருவேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு போய் சேர்றதுக்கு 2 நாள் ஆயிரும். ஆனால் இந்த டைம் நான் இன்னும் கொரியரே போடாமல் இருக்கேன். எனக்கு 2 நாளைக்கு முன்னாடியே அமௌண்ட் அனுப்பினவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் நினைப்பாங்களே என்ன 3 நாள் ஆச்சு இன்னும் கொரியர் வரல அப்படின்னு. அதுக்காகத்தான் சரி வீடியோவில் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அமௌண்ட் அனுப்புனவங்க யாருமே பயப்படாதீங்க, நான் கண்டிப்பாக ஆயில் போட்டு விட்டுருவேன். ஒரு 2 நாள் டிலே ஆகுமே தவிர போடாமலாம் இருக்கவே மாட்டேன்.
அதுக்கப்புறம் கூட நான் ஆர்டர் எடுக்காமல் விட்டுறேன். அப்புறம் 2 நாள் கழிச்சு கூட எடுத்துக்கிறேன். உடம்பு சரியில்லை, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் போக முடியல. நடந்து நடந்து எனக்கு காலே வலிக்குது. வண்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதனால் யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. அப்படி டவுட்டாக இருந்தால் மெசேஜில் கூட கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆயில் வந்து இன்னும் போட்டு விடலை. அமௌண்ட் வாங்கினவங்களுக்கு இந்த டூ டேஸுக்கு முன்னாடி இருந்து வாங்கினவங்களுக்கு இன்னும் நான் போடலை. நாளைக்கு கண்டிப்பாக நான் போட்டுறேன், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு போட்டுருவேன். அவர் வேலைக்கு போயிட்டு வந்தாலே நான் கண்டிப்பாக உங்களுக்கு, ஏன்னா நாங்கள் வேலைக்கு போன இடத்துலையும் ரொம்ப மழையாமா, வர முடியலையாமா, அதனால் ஒரு 2 நாள் ஆனாலும் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. வந்துட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக நான் வாங்கி டக்குன்னு உங்களுக்கு வந்து கொரியர் போட்டு விட்டுறேன். அதை சொல்கிறக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அமௌண்ட் அனுப்புனவங்க யாருமே பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போட்டு விட்டுருவேன். ஓகே, டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஆயில் வந்துருச்சுன்னா உங்களுக்கு, ஏன்னா அதுக்கு முன்னாடி போட்டவங்களுக்கு ஆயில் போய் சேர்ந்துருக்கும், அவங்க வந்து மெசேஜில் சொல்லிடுங்க ஆயில் வாங்கிட்டேன்ட்டு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.